வணக்கம் நண்பர்களே, நம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று எல்லா அம்மாக்களும் அதிகமாக கேட்கும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லப் போகிறோம். குழந்தைக்கு எடை அதிகரிக்க என்ன செய்யலாம்? கவலைப்படாதீங்க நண்பர்களே. இன்று இந்த வீடியோவில் எடை அதிகரிக்க உதவும் உணவுகள், எந்த வயசுல என்ன கொடுக்கலாம், எடை ஏன் கூடாதென்கிற முக்கிய காரணங்கள் மற்றும் பிராக்டிக்கல் டிப்ஸ் எல்லாமே விரிவாக பார்க்க போகிறோம். முடிவு வரை கண்டிப்பா பாருங்க. குழந்தைக்கு எடை ஏன் கூடாது? முதல்ல குழந்தையின் எடை ஏன் கூடாம இருக்குது என்று புரிஞ்சுக்கலாம். குழந்தை ரொம்ப ஆக்டிவா இருந்தா எனர்ஜி யூசேஜ் அதிகம். பால் ஊட்டல் சரியான நேரத்தில் இல்லாம போகலாம். செரிமானம் பலவீனமா இருக்கலாம். அடிக்கடி குளிர் காய்ச்சல் வந்தாலும் எடை அதிகரிப்பு மெதுவாகும். ஒரு வயசுக்கு பிறகு வார்ம் இன்ஃபெக்ஷன் இருக்கும் வாய்ப்பும் இருக்கு. மேலும் பிறந்தபோது குறைவான எடை இருந்திருக்கும். இந்த காரணங்களை கவனிச்சுட்டா வெயிட் கெயின் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். 6 மாசத்துக்கு பிறகு குழந்தைக்கு சப்ளிமெண்டரி உணவு ஆரம்பிக்கலாம். ராகி கஞ்சி கால்சியம், இரும்பு நிறைந்தது. சீரியல் கஞ்சி அரிசி பிளஸ் பாசிப்பருப்பு மிக்ஸ், லேசா ஜீரணமாகும். நெய் தினமும் அரை தேக்கரண்டி போதும், வெயிட் கெயின் கே பூஸ்ட். வாழை, சப்போட்டா, சேபம் மாதிரி பழங்களை மசிய வைத்து கொடுக்கலாம். தயிரும் குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு வயதுக்கு பிறகு கொடுக்கக்கூடிய சத்தான உணவுகள்: முட்டை, மஞ்சள் பகுதி நல்ல புரோட்டீன், குட் ஃபேட். உளுந்து கஞ்சி எடை அதிகரிக்க சிறந்தது. அவகாடோ ஹெல்தி ஃபேட்ஸ் நிறைந்தது. கேழ்வரகு, தினாய், வரகு நாள் முழுக்க ஸ்லோ எனர்ஜி ரிலீஸ்.
பருப்பு சாதம், நெய் சிம்பிள் ஆனாலும் நியூட்ரிஷன் ஜாஸ்தி. சப்பாத்தி வெண்ணெய் அல்லது நெய் நல்ல கார்ப்ஸ், ஃபேட்ஸ். பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு பால் மட்டும் போதாது, சாலிட் உணவும் அவசியம். 2-3 மணி நேர கேப் விட்டு ஃபீடிங் கொடுக்கணும். 1 வயதுக்கு பிறகு ட்ரை ஃப்ரூட்ஸ் பவுடர் சேர்க்கலாம். பால் சீரியல் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொடுத்தா வெயிட் கெயின் நன்றாக இருக்கும். வெயிட் கெயின் டிப்ஸ்: ஒழுங்கான உணவு நேரம் ரொம்ப முக்கியம். எல்லா 2-3 மணி நேரத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட வையுங்கள். செரிமான சக்தி ஸ்ட்ராங். எப்போது டாக்டரை காண வேண்டும்? 2-3 மாதமா வெயிட் கெயின் இல்லை என்றால், சாப்பிட மறுத்தால், அடிக்கடி வாமிட்டிங் அல்லது லூஸ் மோஷன் இருந்தால், அப்போவை கண்டிப்பா கன்சல்ட் பண்ணணும். இதுதான் குழந்தை எடை அதிகரிக்க உதவும் முழு வழிகாட்டு குறிப்புகள். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, புதிய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.